கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்கள் அநேகர் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பை வந்து நம்ம ஒழுங்கா செய்யறதே இல்லை. தேவன் நமக்கு நிறைய ஊழியங்களை கொடுத்துருக்கிறார். அதாவது ஒரு சபையை நடத்துறவர்கள் மட்டும்தான் ஊழியர் கிடையாது. இல்லைன்னா வார்த்தையை உபதேசிக்கிறவர் மட்டும்தான், பிரசங்கம் பண்றவர் மட்டும்தான் ஊழியர் கிடையாது. நம்ம எல்லாருமே ஒரு ஊழியர் தான். அப்படி நம்ம ஊழியர்களாக இருக்கும்போது நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஊழியத்தை நம்ம கரெக்டாக செய்கிறோமா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து ஒரு தகப்பன் தாயாக இருக்கிறோம். நம்ம பிள்ளைகள் வந்து வழி விலகி போகும்போது நம்ம அந்த பிள்ளைகளை கண்டிக்கிறவராக இருக்கிறோமா, இல்லை வந்து கண்டும் காணாதவர்களாக இருக்கிறோமா? ஏலி அப்படிதானே. ஏலி நம்ம பார்க்கிறோம் பழைய ஏற்பாடு காலத்துல தன் பிள்ளைகள் பாவம் செய்கிறாங்க. ஆனால் ஏலினால தன் பிள்ளைகளை கண்டிக்க முடியல. அவர் என்ன சொல்றாரு? கடவுள் நலமானதை செய்வார். கடவுள் கண்டிப்பா நலமானதான் செய்வார். ஆனா நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த உக்கிரானத்துவத்துல நம்ம விலகி போறோமே. பிள்ளைகள் வழி விலகி போகும்போது பிள்ளைகள் அவங்களே சரியாயிருவாங்க, அவர்களே சரியாயிருவாங்க. அது எப்படிங்க சரியாக முடியும்? ஒரு நோய் இருக்கு, அந்த நோய் கியூர் ஆனனா அந்த நோய்க்கு நம்ம மருந்து கொடுக்கணும் இல்லையா? ஒரு பாவம் இருக்குன்னா அந்த பாவத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம ஒரு உபதேசம் கொடுக்கணும். அதை விட்டுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம்னா, பிள்ளைகள் சரியாயிருவாங்க, அவங்க இப்ப சின்ன வயசு, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, நம்ம இப்ப சொன்னோம்னா அவங்களுக்கு புரியாது. இல்லைன்னா சில பேர் நம்ம சொல்லி அவங்க ஏதாவது தப்பா நினைச்சிட்டாங்கன்னா, இல்லைன்னா தப்பான முடிவு எடுத்துட்டாங்கன்னா நம்ம பிள்ளை இழந்துருவோமே, இந்த மாதிரி நிறைய பயம். சில பேர் சொல்லுவாங்க, அவங்க போக்குல விட்டு நம்ம பிடிப்போம், பட்டத்தை நம்ம எப்படி விடுவோம், விடுக்கிற மாதிரி விட்டு பிடிப்போம். பட்டத்தை விட்டு பிடிக்கலாம், அந்த கயிறு அந்து போச்சுன்னா அவ்வளோதான். அதனால நம்ம சிறு பிராயத்தில் என்ன பண்ணணும்னா, பிள்ளைகளை வந்து நம்ம நடக்க வேண்டிய நேரத்தில் நம்ம சொல்லி வளர்க்கணும். இது தப்புனா தப்பு தான், இது வந்து கரெக்டுனா கரெக்டு தான். அதை விட்டுட்டு நம்ம உலக பிரகாரமாக இந்த சைக்காலஜிக்கலாக பிள்ளைகளை வந்து விட்டு பிடிக்கணும் விட்டு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய நேரம் வந்து நம்ம உலக போதனைகளில் போயிடுறோம். கடவுள் நிறைய நேரம் 2 சான்ஸ் கொடுப்பாரு, 3 சான்ஸ் கொடுப்பாருங்க. கடவுள் நமக்கு சான்ஸ் கொடுத்துட்டே தான் இருப்பார். அந்த சான்ஸ்ல நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கரெக்டாக செய்கிறோமா? யோனாவை பார்க்குறோம். யோனாவை கடவுள் சொல்றாரு, நீ நினிவே பட்டணத்துல போய் நீ வந்து அவங்க பாவம் செய்கிறாங்க, அவங்க பாவத்திலிருந்து வெளியே வர்றதுக்காக நீ போய் உபதேசம் பண்ணுன்னு சொன்னா, இவர் நான் போக மாட்டேன் கடவுளே, நீங்க தானே அன்புள்ளவர் தானே, நீங்க அவரை மன்னிக்க தானே போறீங்க, நான் ஏன் போய் சொல்லணும்? நம்மளும் அப்படிதானே, எப்படியாவது என் பிள்ளைகள் வந்து கடவுளுக்குள்ள வந்துருவாங்க, நான் ஏன் போய் சொல்லணும், அந்த வேலையை நான் ஏன் செய்யணும்னு சொல்லி நம்ம கைகளி விட்டுட்டு இருக்கோம். ஆனா கடவுள் யோனா விடவே இல்லையே. வசனம் அப்படித்தானே சொல்லுது. நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். நீங்க 3:1-2 வாசிச்சீங்கன்னா, இரண்டாவது தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாக்கு உண்டாகி அவர், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார். யோனாவை பார்த்து கடவுள் சொல்றாரு. செகண்ட் டைம், ஃபர்ஸ்ட் டைம் சொல்லி அவர் என்ன பண்ணிட்டாரு, சொல்ற பேச்சு கேட்காம மீன் வயிற்றுல போயிட்டாரு. ரெண்டாவது தடவை கடவுள் அழகா மீன் வயிற்றுல இருந்து வெளியே கொண்டு வந்து அவருக்கு மறுபடியும் உபதேசம் பண்ண சொல்றாரு. இப்ப போறாரு யோனா. யோனா போய் என்ன பண்றாரு? யாருக்கு விரோதமா உபதேசம் பண்றாரு? நினிவே மக்களுக்கு விரோதமா உபதேசம் பண்றாரு. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பிள்ளைகளுக்கு விரோதமா நம்ம ஏதாவது சொன்னோம்னா, வேதத்தின்படி சொன்னோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, வேதத்தை விட்டு வழி விலகி போயிடுவாங்க. ரொம்ப நம்ம ப்ரெஷர் பண்ணக்கூடாது. நம்ம ரொம்ப மொபைல் அடிக்ஷன்ல இருக்கிறாங்க, நம்ம ரொம்ப மொபைலை பிடுங்கினோம்னா அவங்க வந்து வேறு விதமாக போயிடுவாங்க. இந்த மாதிரி மனுஷிகமாக நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம சொல்லி பிள்ளை கேட்க மாட்டாங்க. நம்ம கடவுளுடைய வார்த்தையை சொல்கிறோம், அந்த வார்த்தை அங்கே கிரியை செய்யும். கடவுள்கிட்ட நம்ம ஜெபிப்போம், கடவுளை என் பிள்ளை வழி விலகி போகிறான், நான் யோனாவை போல நான் மறுபடியும் மறுபடியும் நான் பிள்ளைகளுக்கு நான் சொல்லுவேன், நீங்கள் மனமாற்றி கொடுங்க, கர்த்தருடைய கரத்தில் கொடுத்துறோம். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம சொல்லி நம்ம பிள்ளை மாறிடுவான்னு நினைக்கிறோம். மாறவே மாட்டோம், கடவுள் தான் மாற்றணும். அதுக்கு நம்மளுடைய ப்ரேயர்ஸ் எப்படி இருக்குது அதை நம்ம யோசிச்சு பார்ப்போம். நான் ஒரு ஊழியர் சொன்ன கேள்விப்பட்டேன் ஆக்சுவலாக. அதாவது அந்த ஊழியர் வந்து சிறு பிராயத்தில் நிறைய பாவங்கள் செய்வாராம், தண்ணி அடிக்கிறவராக இருந்தாராம். அந்த தண்ணி அடிக்கும்போது அவர் போவாராம், அந்த போகிறது அவங்க அம்மாவுக்கு தெரியுமா, சிறு பிராயத்தில் அவர் பாவத்தில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்களாம், தண்ணி தான் அடிக்கிறப்பா, கொஞ்சம் பார்த்து அடி, கொஞ்சமாக அடி, நிறைய அடிச்சிடாது
அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயார் போய் ஜெபிக்க போயிடுவாங்களாம்.
அதாவது அந்த வாலிபர் ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு ஊழியராக இருக்கார், அது வேற விஷயம். சம்டைம்ஸ் அவர் ரட்சிக்கப்படலைன்னா, தேவனை அறியாமையே போயிட்டாருன்னா, நமக்கு கொடுக்கப்பட்ட உக்கிரத்துவத்தில் நம்ம விலகி போகிறோம்ல. கடவுள் சொல்லுவார், நான் உன் பிள்ளைய உன் கையில் கொடுத்தேன், நீ அவன் செய்த தப்பை நீ சுட்டி காமிச்சியா? அப்படி இல்லை அவனை விட்டு பிடிப்பேன்னு சொல்லி நீ கொஞ்சமாக தண்ணி அடிப்பா, கொஞ்சமாக சிகரெட் குடி, இந்த மாதிரி நம்ம உலக போதனைகளை போயிட்டு இருக்கோமா? அவர் சாட்சியாக சொல்றாரு. இதை கேட்கிற மக்கள் எப்படி இருப்பாங்க? ஸோ நம்மளும் என்ன பண்ணலாம், நம்ம பிள்ளை தப்பு பண்ணா கொஞ்சமாக தப்பு பண்ணு, கொஞ்சமாக பாவம் பண்ணு அப்படின்னு சொல்லலாம்னு சொல்லி அவங்களும் மனம் மாறிடுவாங்க. அதனால நம்ம என்ன மாதிரி சாட்சிகள் சொல்றோங்கிறது ரொம்ப முக்கியமான காரியம். ஒரு நோய் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த நோய் கொஞ்சமாக இருந்தால் போதும், ஃபுல்லாக க்யூர் ஆக தேவையில்ல, கொஞ்சமாக இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? இல்லை, ஃபுல் க்யூர் வேணும், நம்ம அதுக்கான தேவையான மெடிசன்ஸ் எல்லாமே எடுப்போம். அதனால் இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம போதனை செய்யும் போது அவங்க வழி விலகி போயிடுவாங்கன்னு சொல்லி நம்ம பயப்படாமல் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும் போது அது கிரியை செய்யும். அதனால் நம்ம எதை குறித்தும் பயப்படாமல் யோனாவை போல நம்ம ஓடி ஒளியாமல் கடவுள் நமக்கு ரெண்டாவது சான்ஸ் கொடுக்கும்போது அந்த சான்ஸை வாங்கி நம்ம பிள்ளைகள் மட்டும் இல்லைங்க, யார் வழி விலகி போனாலும் நமக்கு நெருக்கமானவங்க கடவுள் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதை நம்ம போய் சொல்லணும். அவங்க வழி விலகி போயிட்டாங்கன்னா கடவுள் நம்மகிட்ட கண்டிப்பாக கணக்கு கேட்பார். உனக்கு கொடுத்த அந்த வசனத்தை நீ அவங்களுக்கு சொல்லலையே, உனக்கு நிறைய சான்சஸ் கொடுத்தனே, நீ சொல்லலையேன்னு சொல்லி கடவுள் நம்மகிட்ட கேட்பார் கண்டிப்பாக. அதனால் இன்னைக்கு நம்ம யோனாவை போல நம்ம வந்து கடவுளுடைய சமூகத்தை விட்டு ஓடாமல், கடவுள் எனக்கு கொடுத்த உக்கிரானத்துவத்தை, எனக்கு கொடுத்த ஊழியத்தை நான் முதலாவது என் பிள்ளைகளுக்கு செய்வேன், அதுக்கப்புறம் நான் வேற எங்கேயாவது ஊழியம் செய்யணும்னா கண்டிப்பாக கடவுள் சொன்னா நான் செய்வேன்னு சொல்லிட்டு அந்த பாரத்தோடு நம்ம பிள்ளைகளை வளர்ப்போம். ஏன்னா இந்த காலத்தில் ரொம்ப பிள்ளைகள் கெட்டு போகிறதுக்கு அதிகமான ரீசன்ஸ் இருக்குது. அதனால் நம்ம பிள்ளைகளுக்கு என்ன தவறு என்ன தப்புன்னு நம்ம கரெக்டாக சொல்லுவோம். கடவுள் அதை வந்து கிரியை செய்வார். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.